ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சுண்டைக்காய் துவையல். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஒரு இடிகல்லில் சுண்டைக்காயை போட்டு இடிச்சுக்கோங்க. அதாவது நசுக்கக்கூடாது, இடிச்சுக்கணும். இடித்து நல்லா அலசி வச்சுக்கோங்க. ரொம்ப அலசாதீங்க, அந்த விதை லைட்டாக இருக்கணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் இடித்து அலசி வச்சுருக்க சுண்டைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இந்த க்ரீன் வந்து ஒரு பேல் க்ரீனாக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த விதை இருக்குன்னு பயப்படாதீங்க, அந்த விதையும் டேஸ்ட்டு தான். ஸோ வதங்கினதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புக்கு பாதி உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு அவ்வளோ வேணாம் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸ். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு, இந்த தொகையலுக்கு ஏற்ற பூண்டு ஒரு 4 பூண்டு போடுறேன் நான். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய், எனது மிளகா ரொம்ப காரங்கிறதுனால நான் 6 மிளகாய் போடுறேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 3 சில்லு எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் திருவண தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விஷ். தேங்காய் வந்து எண்ணெயில் ஓரளவுக்கு வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது தேங்காய், இல்லைன்னா ஒரு மாதிரி அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் அடிக்கும். தேங்காவை லைட்டாக பரட்டி விட்டுட்டு புளி ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் எண்ணெயில் ஒரு லைட்டாக பரட்டி விடுங்க. இதில் எல்லாமே நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். இதெல்லாம் வதங்குற ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த தொகையலுக்கு ஏற்ற உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டக்காய் அதையும் போட்டு வதக்கி விடுங்க.
ஸோ எல்லாம் வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். இது எப்படின்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ஏன்ட்டு இது தொகையல், அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா நல்லெண்ணெய் காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பரான ஒரு தொகையலுங்க. எனக்கு வந்து சுண்டைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த தொகையல் நீங்கள் கொடுக்கலாம். சுண்டைக்காய் இருக்குதுன்னே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காயோட மகிமை தெரிந்தவங்க வந்து இந்த தொகையலை அரைச்சி சாப்பிடுங்க. Thank you.